Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். பழனிக்கு பாதயாத்திரை வந்தவருக்கு அடித்த யோகம், ஏழை தொழிலாளி டூ கோடீஸ்வரர், நொடியில் மாறிய வாழ்க்கை. கேரளாவிலிருந்து பழனி முருகன் கோவிலுக்கு பாதயாத்திரையாக வந்தவருக்கு லாட்டரியில் 1 கோடி பரிசாக கிடைத்துள்ளது. இதன் மூலம் கேரளாவில் தங்கி வேலை பார்த்து வந்த விருதுநகரைச் சேர்ந்த ஏழை தொழிலாளி ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆகியுள்ளார். ஒரே நாளில் பணக்காரர் ஆக வேண்டும் என்றால் அது லாட்டரியால் மட்டுமே நடக்கும். லாட்டரியில் பணக்காரர் ஆனவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் lottery மோகத்தில் கணக்கின்றி வாங்கி குவித்து பணத்தை இழந்த பலரும் இருக்கிறார்கள். இதனால்தான் தமிழ்நாட்டில் lottery விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. லாட்டரியை தமிழ்நாட்டிற்குள் விற்பனை செய்வது தண்டனைக்குரிய குற்றமாக உள்ளது. எனினும் நம் அண்டை மாநிலமான கேரளாவிலும் பஞ்சாப், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் lottery விற்பனை நடந்து வருகின்றது. குறிப்பாக கேரளாவில் lottery விற்பனையை அரசே ஏற்று நடத்தி வருகிறதும் குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் தினம்தோறும் lottery குழுக்கள் நடந்து வருகின்றது. இதே போக வாரத்திற்கு ஒன்றும் முக்கிய பண்டிகை நாட்களில் குழுக்கள் நடைபெறுகின்றது. தினம்தோறும் விற்பனை செய்யப்படும் லாட்டரிக்கு அதிகபட்சமாக 1 கோடி வரை பரிசுத்தொகை வழங்கப்படும். கிறிஸ்துமஸ், புத்தாண்டு bumper, summer bumper, Vishu bumper, பருவமழை bumper, Onam mega bumper, Pooja bumper என பம்பர் பரிசுத்தொகை கொண்ட லாட்டரிகள் முதல் பரிசாக 25 கோடி வரை வழங்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு ஓணம் பம்பர் பரிசு தொகையாக 25 கோடி பரிசை தமிழ்நாட்டைச் சேர்ந்த 4 பேர் பெற்றுக்கொண்டனர். அதேபோல வடமாநில தொழிலாளர்கள் சிலரையும் கேரள lottery கோடீஸ்வரர்கள் ஆக்கியுள்ளது. இப்படி திடுக்கென lottery விழுந்து ஒரே நாளில் பணக்காரர் ஆக்கி விடுகின்றது. இதனால் lottery மோகம் பலருக்கும் அதிகமாகவே இருக்கும். அதிர்ஷ்டம் யாருக்கு எப்போது அடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இதை நிரூபிக்கும் வகையில் பல்வேறு தருணங்களில் கேரள லாட்டரியில் அடிக்கடி பரிசு விழுவது பற்றிய பல சுவாரஸ்யமான செய்திகள் வெளியாகி வருகின்றது. கூலி தொழிலாளி, ரிக்ஷா ஓட்டுநர், கோவிலுக்கு சென்றவர், lottery வாங்க காசு இல்லாமல் கடனாக வாங்கியவர்கள் கூட சில நேரங்களில் லட்சாதிபதியாகி விடுவதை பார்த்திருப்போம். அந்த வகையில்தான் தற்பொழுது பழனி கோவிலுக்கு pathayathirai சென்றவருக்கு 1 கோடி பரிசு கிடைத்துள்ளது. தமிழகத்தை விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்தவர் பரமசிவன். இவரது மனைவி சாந்தி நிஷா. இவர்களுக்கு பரத், ரஞ்சித் என்று இரு மகன்கள் மற்றும் மாலினி என்கின்ற மகளும் இருக்கின்றனர். பரமசிவம் கேரளாவில் உள்ள மூணாறு குண்டலா பகுதியிலிருந்து விடுதியில் ஊழியராக தங்கி வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் அங்கு இருந்து பழனி முருகன் கோவிலுக்கு pathayathirai குழுவினர் சென்றார்கள். இந்த குழுவோடு பரமசிவமும் தனது மகன்களோடு pathayathirai சென்றார். இவர்கள் pathayathirai பெரியவர் என்ற இடத்திற்கு வரும்பொழுது அங்கு இருந்த ஒரு கடையில் பரமசிவம் 50க்கு 50 lottery சீட்டு ஒன்றை வாங்கியுள்ளார். தொடர்ந்து அவர் pathayathirai சென்றார். இந்த நிலையில் கோவிலுக்கு அருகே பரமசிவத்தின் pathayathirai வந்த நிலையில் அவர் வாங்கிய லாட்டரிக்கு 1 கோடி பரிசு கிடைத்திருக்கும் தகவல் கிடைத்தது.
இதனால் பரமசிவம் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளார். கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் வழியில் வாங்கிய லாட்டரிக்கு 1 கோடி ரூபாய் பரிசு கிடைத்தால் பரமசிவம் எல்லையில்லாத ஆனந்தம் அடைந்துள்ளார். லாட்டரியில் 1 கோடி பரிசு கிடைத்தது பற்றி பரமசிவம் கூறுகையில், முருகப்பெருமானை சந்திக்க போகும் நேரத்தில் லாட்டரியில் பரிசு கிடைத்திருப்பது முருகனின் அருள் கிடைத்ததாக கருதுகிறேன். எனக்கு சொந்தமாக வீடு இல்லை. இதனால் இந்த பணத்தை வைத்து முதலில் வீடு கட்டுவேன் என்று கூறியுள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.